என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்து என்னை வீழ்த்தி விட்டாய் நாவல் பகுதி பதினொன்று. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். அந்த பிரம்மாண்டமான பங்களா முன் கார் வந்து நின்றது. சூர்யாவும் அவனது வீட்டாரும் அவர்களோடு சந்திரமதியும் இறங்கிக் கொண்டாள். சூர்யா குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு குடும்பம்தான் மதுபாலா குடும்பம் என்பதை முதல் பார்வையிலேயே சந்திரமதி புரிந்து கொண்டாள். கோடீஸ்வரி மதுபாலா என்று இளவரசி கூறும்போதே புரிந்துவிட்டதுதான். இப்போது நேரில் பார்க்கிறாள். மதுபாலா அப்பா அம்மா வாசலுக்கே வந்து அனைவரையும் வரவேற்றனர். இடையிடையே இருவரின் விழிகளும் சந்திரமதியை உரசி செல்கிறது. ஹாலில் வந்து அனைவரும் அமரும்போது சந்திரமதி தயங்கியபடி நிற்க, உட்காருமா என்று அவளுக்கு சற்று தள்ளி தனியாக இருக்கும் இருக்கையை காண்பித்தார் மதுபாலாவின் அப்பா. அவளும் அமர்ந்து கொண்டாள். தன் வீட்டாருக்கும் தன் மனைவி வீட்டாருக்கும் வந்தவர்களை அறிமுகப்படுத்திய மதுபாலாவின் அப்பா, இந்த பொண்ணு இது யாரு என்று எதுவும் அறியாதவர் போல் கேட்டார். அங்கிள், இது என்னுடைய ஃப்ரெண்டு என்றாள் இளவரசி. ஓ அப்படியா என்றவர் தன் மனைவியை பார்த்து, மதுபாலாவை கூப்பிட்டுட்டு வாமா என்றார். அவரும் அருகில் இருந்த அறைக்குள் சென்று மதுபாலாவை அழைத்து வந்தார். ஆம், அழகிதான், பேரழகி. அவள் தலை தரையை பார்த்தபடிதான் இருக்கிறது. முதல் பார்வையிலேயே சந்திரமதிக்கு அவளை மிகவும் பிடித்து போனது. சூர்யா சருக்கு ஏத்த ரொம்ப ரொம்ப பொருத்தமான பொண்ணு, ரொம்ப பணிவா மரியாதையா நடந்துக்கிறா என்று மனதில் நினைத்து கொண்டாள். ஜூஸ் ட்ரே மதுபாலா கைக்கு வந்ததும் அவள் அதை கொண்டு வந்து அனைவருக்கும் கொடுத்துவிட்டு தன் அம்மா அருகில் சென்று நின்று கொண்டாள். இளவரசி, வீட்டை சுத்தி பாக்குறியாமா என்று கேட்டார் மதுபாலாவின் அப்பா. ஆமா அங்கிள், வீடு சூப்பரா இருக்கு என்று கூறி இளவரசி எழுந்து கொள்ள, உன் ஃப்ரெண்டையும் கூட கூட்டிட்டு போமா என்றவர், மது நீ வீட்டை சுத்தி காட்டுமா என்றார். மதுபாலாவும் அவர்களோடு சென்றாள். டேய், அந்த பொண்ணை வச்சு ஏதோ காமெடி பண்ண போறதா சொன்னியே, என்ன பண்ண போற? சூர்யாவின் அப்பா கேட்க, இரு இரு என்றவர் டிவியை ஆன் செய்தார். ஒரு அறை தெரிய ஆரம்பித்தது. அந்த அறைக்குள் தான் மதுபாலா முதலில் அவர்களை அழைத்து செல்கிறாள். இப்ப நீ இளவரசிக்கு போன் பண்ணி அந்த பொண்ண மதுபாலாவோட அங்கேயே விட்டுட்டு ஹாலுக்கு வர சொல்லு, ஏதாவது அவசரம்னு சொல்லிட்டு வர சொல்லு. மதுபாலா அப்பா கூற சரி என்ற சூர்யா அப்பா இளவரசியை அழைத்து விஷயத்தை கூற, அவளும், சந்திரமதி அப்பா கூப்பிடுறாரு, நான் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன், நீ மதுபாலா கூட இங்கேயே இரு என்று கூறிவிட்டு ஹாலுக்கு வந்தாள். இப்போது மதுபாலா சந்திரமதியிடம் பேச்சு கொடுக்கிறாள். அவள் பேசுவது தெளிவாக கேட்கிறது. உன்னுடைய பேர் என்ன? சந்திரமதி. நீ இளவரசி ஃப்ரெண்டா? ஆமா.
ஆனா நான் உன்னை அவ கூட பார்த்ததில்லையே. நான் அவ கூட கோயம்புத்தூர்ல படிக்கிறேன். அப்படியா? ஆமா, அது உண்மையா இருக்கலாம். ஆனா நீ இளவரசி ஃப்ரெண்டு கிடையாது, சூர்யா மனைவி தானே என்று கேட்டதும் சந்திரமதியின் முகத்தில் அதிர்ச்சி. அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. சூர்யாவின் விழிகள் அவள் மீது மட்டுமே நிலைத்திருக்கிறது. மதுபாலாவை அவன் மறந்தும் பார்க்கவில்லை. என்ன பேச்சையே காணோம்? மதுபாலா கேட்க மெல்ல விழிகளை உயர்த்தி மதுபாலாவை பார்த்தவள், அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே, உண்மை தெரிஞ்சேதானே சூர்யா சார கல்யாணம் செஞ்சுக்க நீ ஒத்துக்கிட்ட என்று எதிர்கேள்வியை கேட்டாள் சந்திரமதி. ஆமா, ஆனா அவரை கட்டிக்கணுமா வேண்டாமான்னு மனசுக்குள்ள ஒரு சின்ன குழப்பம். அவரை பத்தி எனக்கு அவ்வளவா தெரியாது, ஆனா உனக்கு கண்டிப்பா தெரியும். நான் உன்கிட்ட சில சந்தேகங்களை கேட்பேன், நீ உண்மையை மட்டும்தான் சொல்லணும். நீ சொல்ற பதில்ல இருந்துதான் நான் அவரை கட்டிக்கிறதா வேண்டாமான்னு முடிவு செய்யணும். கேளு. சூர்யா உன் கழுத்துல தாலி கட்டி இருக்காரு. ஆமா, அந்த உரிமையில உன்கிட்ட ஏதும் தப்பா? சேச்ச, அவரு அப்படிப்பட்ட ஆளே கிடையாது. தப்பா அவருடைய பார்வை கூட என் மேல விடல. அவர் என் கழுத்துல தாலி கட்டுனது மட்டும்தானே உனக்கு தெரியும். ஆமா, அதை அவரே அறுத்துட்டாரு. இது உனக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். உனக்கு மட்டும் இல்ல, சூர்யா சார் வீட்டுல கூட இளவரசியை தவிர வேற யாருக்கும் தெரியாது. என்ன சொல்ற? ஆமா, உன்னை அவருக்கு நிச்சயம் பண்ண போறதா அவங்க வீட்டுல முடிவு செஞ்ச உடனே உனக்காக என் கழுத்துல இருந்த தாலிய அவரே அறுத்துட்டாரு. ஏன்னா அவருக்கு உன்னை பிடிச்சிருக்கு. இந்த பதிலை சூர்யா மட்டுமல்ல ஒருவரும் எதிர்பார்க்கவில்லை. இதுக்கு மேல நான் சூர்யா சாரை பத்தி என்ன சொல்லணும்? மதுபாலா பதில் ஒன்றும் கூறவில்லை. இங்க பாரு மதுபாலா, நீ அவரை தைரியமா கல்யாணம் செஞ்சுக்கலாம். அவரை மாதிரி ஒருத்தருக்கு மனைவி ஆகுறதும் அவர் கூட வாழுறதும் ஒரு வரம். நீ கொடுத்து வச்சவ. அப்புறம் அவர் ஒன்னும் என்னை பிடிச்சு போய் கல்யாணம் பண்ணிக்கல, அது எனக்கு தெரியும். நீ அவரை அடிச்சதால ஒரு சின்ன திருத்தம், தெரியாம அவர் தப்பானவர்னு நினைச்சு நான் அடிச்சதால நடந்த விபரீதங்கள் தான் இதெல்லாம். மதுபாலா சிரித்தாள். சரி, சூர்யா ஓகே. அவருடைய தங்கச்சி இளவரசி உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. ஆனா என்ன, சட்டுன்னு எதையும் நம்பிடுவா. உண்மை இல்லாத விஷயங்களை கூட நம்பிடுவா. அது உண்மை இல்லைன்னு அவளை நம்ப வைக்கிறது ரொம்ப கஷ்டம். சரி, சூர்யா அப்பா அம்மா எப்படி? அவங்களும் ரொம்ப நல்லவங்க தான். ஆனா அவங்க உன்கிட்ட ரொம்ப கடுமையா நடந்துகிட்டதா நான் கேள்விப்பட்டேனே, உண்மையா? அது என்னவோ உண்மைதான். ஆனா மதுபாலா அதை தப்புன்னு சொல்லிட முடியாதே. தன்னுடைய மகன் மேல உயிரையே வச்சிருக்கிற ஒரு அப்பா அம்மாவுக்கு ஏற்படுற நியாயமான கோபம்தான் அவங்களுக்கு என் மேல ஏற்பட்டிருக்கு. ஆனா அது ரொம்ப நாள் ஒன்னும் நீடிக்க போறதில்ல. அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லார் மனசுக்குள்ளேயும் ஈரம் இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல ஃபேமிலி. நீ தைரியமா அந்த வீட்டுக்கு வாழ வரலாம். நான் வந்தா உன் வாழ்க்கை ஏன் வாழ்க்கையா? என்ன பேசிட்டு இருக்க மதுபாலா?
எனக்கு திடீர்னு கிடைச்ச இந்த வாழ்க்கை நிரந்தரமானதில்ல. அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். எனக்கும் சூர்யா சாருக்கும் எந்த பொருத்தமும் இல்ல. அப்படியே பொருத்தம் இருந்தா கூட அவர் மனசுல நானோ என் மனசுல அவரோ இல்லவே இல்ல. அவருடைய மனம் கவர்ந்த ஒரே ராணி அது நீ மட்டும்தான். எனக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவள் பேச பேச சூர்யா வீட்டார் மனமும் மதுபாலா வீட்டார் மனமும் உருகியே போனது. அனைவரின் விழிகளும் பனித்து விட்டது. அவள் சூர்யா வீட்டாரை குறை சொல்வாள். அதையெல்லாம் வீடியோவாக எடுத்து வைத்து அவளுக்கு போட்டு காட்டி அவளை அவமானப்படுத்த வேண்டும் என்றுதான் மதுபாலா வீட்டார் முடிவு செய்திருந்தனர். ஆனால் அனைத்தும் தலைகீழாகி போனது. என்கிட்ட இருந்து வேற ஏதாவது தெரிஞ்சுக்க விரும்புறியா? சந்திரமதி கேட்க கசிந்த விழிகளை துடைத்த மதுபாலா, ஒரே ஒரு கேள்வி இருக்கு, அதுக்கு நீ உண்மையான பதில மட்டும் சொல்லணும். ம், கேளு. நீ சூர்யா கூட வாழ விரும்புறியா? அவள் யோசிக்கவே இல்லை. இல்ல பட்டென்று பதிலளித்தாள். அவரு ரொம்ப நல்லவர், அவர் கூட வாழுறது ஒரு வரம்னு சொன்னியே. ஆமா, அது வேற ஒரு பொண்ணுக்கு. உனக்கு இல்லையா? இல்ல. ஏன்? எனக்கு அவரை சுத்தமா பிடிக்காது. பிடிக்காதா? அது ஏன்? தங்கச்சி மேல உயிரையே வச்சிருக்கிற கண்மூடித்தனமா பாசத்தை பொழியிற பாசக்கார ரவுடி. அவரை பாக்குறதுக்கு முன்னாடியும் பார்த்ததுக்கு அப்புறமாவும் என்னுடைய கருத்து இதுதான். ஒரு ரவுடியை நேசிக்கிற அளவு எனக்கு ஒன்னும் பரந்த மனசு கிடையாது. அப்படி கூறும்போது ஏனோ அவள் மனம் வலித்தது. மதுபாலா தான் சூர்யாவுக்கு பொருத்தமானவள் என்று எண்ணும் போதும் சூர்யா தன் கணவன் என்ற ஒரு எண்ணம் அவள் மனதின் ஒரு மூலையில் இருக்கிறது. அவளது பதிலை கேட்டு ஒரு அழகான புன்னகை சூர்யா இதழில் தவழ்ந்தது. பாசக்கார ரவுடி, சூப்பர் பேருதான் எனக்கு வச்சிருக்கா. சரி, இளவரசியை இன்னும் காணோமே, நாம் அடுத்த ரூமுக்கு போலாமா? மதுபாலா கேட்க, ஓ போலாமே, ஆனா அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு கேள்வி. என்ன? நீ என்ன முடிவெடுத்திருக்க? எதை பத்தி? சூர்யா சார கல்யாணம் பண்ணிக்கிறத பத்தி தான். அந்த பாசக்கார ரவுடியை நேசிக்கிற மனசு உனக்கு வேணும்னா இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். நான் அவரை நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன். புன்னகையோடு மதுபாலா கூற சந்திரமதியும் சிரித்தாள். ஆனால் அதில் ஒரு வலி மறைந்திருப்பது போல் சூர்யாவுக்கு தோன்றியது. என்னடா இது, இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கா? இவகிட்ட சூர்யா பத்தியும் உங்களை பத்தியும் விசாரிக்கும் போது கண்டிப்பா தப்பு தப்பா சொல்லுவான்னு தான் நான் நினைச்சேன். ஆனா அப்படியே மாத்தி பேசுறாளேடா, ரொம்ப தங்கமான பொண்ணால இருக்கா. இளவரசி நீ போமா, போய் அவங்கள கூட்டிட்டு வா. மதுபாலா அப்பா கூற இளவரசி எழுந்து சென்றாள். சிறிது நேரத்தில் மூவரும் ஏதோ பேசி சிரித்தபடியே ஹாலுக்கு வந்தனர். இளவரசிக்கு கூட சந்திரமதி மீது இருந்த கோபம் மறைந்து விட்டது. அவளுக்கு மட்டுமல்ல, சூர்யா அப்பா அம்மாவுக்கு கூட சந்திரமதி மீது இப்போது கோபம் எதுவும் இல்லை. ஆனால் திடீரென்று கோபம் மறைந்து போகும்போது சந்திரமதிக்கு சந்தேகம் வந்துவிடுமே, அதனால் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அமர்ந்திருக்கும் போதும் வந்து அமர்ந்த சந்திரமதியை சூர்யா அப்பா அம்மா விழிகள் வாஞ்சையோடு தழுவியது. இளவரசி சூர்யா அப்பா அம்மா மூவரிடமும் ஒரு திடீர் மாற்றத்தை சந்திரமதியால் உணர முடிந்தது.
சூர்யா முகத்தை பார்த்தாள். அவன் அவளை கவனியாதவன் போல் அமர்ந்திருக்கிறான். மீண்டும் அவள் விழிகள் இளவரசியை பார்த்தது. அவள் முகத்தில் இதுவரை இல்லாத ஒரு ஆனந்தத்தை அவள் கண்டாள். சூர்யா அப்பா அம்மா முகத்தையும் அவள் விழிகள் பார்த்தன. அவள் பார்க்கும்போது லேசாக புன்னகைக்கிறார்கள். இது என்ன அதிசயம்! அவளால் அவள் விழிகளை நம்ப முடியவில்லை. வேறு ஒரு வீடு அல்லவா, அதனால் இப்படி நடிக்கிறார்களோ என்ற சந்தேகமும் அவள் மனதில் எழாமல் இல்லை. ஆனால் இதுவரை நடிக்காதவர்கள் இப்போது ஏன் நடிக்க வேண்டும் என்ற எண்ணமும் அவள் மனதில் எழவே செய்தது. சிறிது நேரம் பெரியவர்கள் கூடி பேசிவிட்டு, சரி நிச்சயதார்த்தத்தை நடத்திடலாம்ல மதுபாலாவின் தாத்தா கேட்க அனைவரும் சரி என்று கூற சூர்யா விழிகள் சந்திரமதியை பார்த்தது. புன்னகைக்கிறாள். ஆனாலும் மறைத்தும் மறைக்க முடியாத ஒரு வலி, ஒரு வேதனை அவள் முகத்தில் ஊஞ்சலாடுகிறது. அவள் மனதில் என்னவாக இருக்கும்? பாசக்கார ரவுடியை நேசிக்கிற அளவு எனக்கு பரந்த மனசு இல்லைன்னு அவள் சொன்ன அந்த வார்த்தைகள் பொய்யோ? அவன் மனதில் இந்த சந்தேகம் எழுந்து நேரமாகிவிட்டது. இதே நேரம் அவள் மனமும் தவித்துக் கொண்டுதான் இருக்கிறது. சூர்யா மனம் என்னவாக இருக்கும்? அவன் முகபாவம் என்னவாக இருக்கும்? அதை அறியும் ஆவல் அவள் மனதில் அலையடித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனாலும் அவனை தப்பியும் திரும்பி பார்த்து விடாதே, மதுபாலா உன்னை கவனித்துக் கொண்டிருப்பாள் என்று யாரோ அவள் மனதின் ஒரு மூலையில் இருந்து எச்சரித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதையும் தாண்டி அவள் தலையை திருப்பி அவனை பார்த்தாள். ஆனால் அவன் அவளை தான் பார்த்து கொண்டிருக்கிறான். அதை கண்டதும் சட்டென்று விழிகளை இழுத்து கொண்டாள். என்றோ எப்போதோ இந்த பாசக்கார ரவுடியை அவள் மனம் நேசிக்க ஆரம்பித்து விட்டதை பல முறை அவள் மனம் அவளுக்கு உணர்த்தியதுண்டு. ஆனால் கோடீஸ்வரன் என்பதால் மட்டும்தான் அந்த எண்ணத்தை அவள் வளரவிடவில்லை. இல்லை என்றால் ஓடி வந்து தன் காதலை அவனிடம் கூறியிருப்பாள். அவன் முகம் தெரியாமலே அவன் மீது உருவான இந்த பாசம் இன்று அவன் கணவன் ஆன பிறகு வளருமா தேயுமா? அவள் இதயத்தில் வேதனையின் அம்பு ஒன்று தைத்துக் கொண்டு பாடாய்படுத்தியது. அவள் ஒவ்வொரு அசைவுகளையும் மிகவும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்த சூர்யாவின் மனம் அவள் வலியையும் உணரவே செய்தது. ஆனால் அவள் தன்னை நேசிக்கவில்லை என்று மதுபாலாவிடம் கூறியதுதான் அவன் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. தன்னை நேசிக்கவோ தன்னை கணவனாக அவள் மனம் ஏற்றுக்கொள்ளவோ செய்திருந்தால் கண்டிப்பாக மதுபாலாவிடம் தன்னை நேசிக்கவில்லை என்று அவள் ஒருபோதும் கூறியிருக்க மாட்டாள் என்று அவன் மனம் நினைத்தது. பகுதி பதினொன்று நிறைவடைந்தது. பகுதி பன்னிரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.